அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலுகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் முழுமையான முறையில் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. யாரெல்லாம் நோயால் படுத்த படுக்கையில் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குவதோடு அவர்களை கொண்ட ஒரு குடும்பங்களுக்கு அல்லாஹ் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஒரு நபர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால், இருப்பவர்களுக்கு செய்பவர்களை விட இல்லாத ஏழை எளிய மக்களுடைய அல்லல்களை போக்கக்கூடிய மனிதர்தான் நல்ல தலைவராகவும் நல்ல ஆட்சியாளராகவும் இறைவனிடத்திலும் மக்களிடத்திலும் கணிக்கப்படுகிறார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதை நாடாளக்கூடிய நாடாள மன்னனாக இருந்தாலும் சரி, அல்லது ஊருக்கு தலைவராக இருக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளிவாசலுடைய தலைவராக இருந்தாலும் சரி, மக்களை கண்காணிக்கக்கூடியவர், மக்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் இருப்பவர்களை மட்டும் பார்க்காமல் இல்லாதவருடைய அல்லல்கள் என்ன என்பதை அறியக்கூடிய மனிதர்கள்தான் நல்ல தலைவர்கள் என்பதை மக்களாலும் இறைவனாலும் பாராட்டப்படுகிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. சீனால ஒரு ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசர் நெடுங்காலமாக ஆட்சி செய்த பிறகு வயோதிகம் அவரை தொட்டுக்கொண்டே இருக்கிறது. நினைக்கிறார், நம்முடைய ஆட்சிக்கு பிறகு இந்த ஆட்சியில் அமர வேண்டியது நம்முடைய மகனாக இருக்கிறார். அவர் ஆட்சிக்கு வருகிற பொழுது எல்லா மக்களாலும் நட்பே நட்பெயர்களை பெற வேண்டும், எல்லா மக்கள் மக்களிடத்திலும் நல்ல மனிதர் என்று பெயர் வாங்க வேண்டும். எனவே இவர் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பாகவே யாராவது ஒரு நல்லவரிடத்தில் கொண்டு இவரை அமரச் செய்து அவரின் மூலியமாக நிறைய படிப்பினைகளையும் பாடங்களையும் பெற வேண்டும் என்று சொல்லி அந்த அரசர் தன்னுடைய மகனை ஒரு குருவிடத்தில் அழைத்து சென்று, வருங்கால அரசனாக இருக்கிறார், அரசனாக ஆகப் போகிறார், இவருக்கு நிறைய பாடங்களை கொடுங்கள் என்று சொல்லி அந்த அரசன் தன் மகனை ஒரு குருவிடத்தில் விடுகிறார். விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். அந்த அரசனின் மகன், வருங்கால அரசன், குருட்ட கேட்கிறார், ஐயா எனக்கு ஏதாவது வேலை சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். இப்போ குரு சொன்னார், ஒரு வேலை இல்லைப்பா உனக்கு, நீ காட்டுக்கு போய் காட்டில் இரவு தங்கி அங்கே என்னென்ன சப்தங்கள் கேட்கிறது என்பதை நீங்கள் கேட்டுட்டு என்னை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி காட்டில் கொண்டு அவரை இளவரசரை கொண்டு விட்டுறாங்க. இளவரசர் காட்டுக்குள்ளே போனால் என்ன ஆகும்? ஒரு பயத்தோடு தூக்கம் வராது. அவர் தூக்கம் இல்லாமல் காட்டுக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். திடீர்னு பார்த்தா சிங்கம் கர்ஜிக்கிற சவுண்டு கேட்கிறது, புலி உரும்புகிற சவுண்டு கேட்கிறது, யானை பிளிரக்கூடிய சத்தம் கேட்கிறது, இப்படி ஒவ்வொரு பறவைகள் கத்தக்கூடிய அந்த சத்தமும் கேட்கிறது.
இதற்கு இடையில் மழையும் இடியும் மின்னலும் சப்தம் கேட்கிறது. அச்சம்தான் இருந்தாலும் அச்சத்தை போக்கிக் கொண்டு குருவிடத்தில் நாம் என்னென்ன சப்தங்கள் கேட்க கேட்டோம் என்பதை சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு அதை அப்படியே பயத்தோடு கேட்டுவிட்டு மறுநாள் காலையில் குருவிடத்தில் வருகிறார். குரு கேட்கிறார், என்னப்பா காட்டுக்கு போனிய, என்ன கேட்ட? யானை பிளிரும் சவுண்டை கேட்டேன், புலி உருமும் சவுண்டை கேட்டேன், சிங்கம் கர்ஜிக்கிற சவுண்டை கேட்டேன், பல பறவைகள் பேசக்கூடிய பாசையை கேட்டேன். இப்படியே கேட்டுக்கொண்டு வருகிற பொழுது மழை பொழிந்தது, இடி இடித்தது, மின்னல் அடித்தது, எல்லா சப்தத்தையும் கேட்டேன் என்று சொன்ன பொழுது குரு சொன்னாரு, இல்லை இல்லை, எந்த சப்தத்தை கேட்கணுமோ அதை நீ கேட்கல அப்படின்னு சொல்லி மீண்டும் காட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா அப்படின்னாரு. திருப்பி அந்த சிஷியன் என்ன செய்யறான் அப்படின்னா, திருப்பி காட்டுக்கு போய் சில நாட்கள் அமர்கிறார். அதுபோன்று நேற்றைய தினம் என்னென்ன சப்தமெல்லாம் கேட்டாரோ அந்த சப்தத்தோடு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் பூக்கள் விரிகிற சப்தம் கேட்கிறது. சூரியன் காலில் உதிக்கிற பொழுது பூமியில் பட்டவுடன் பூமி அதன் புத்துணர்ச்சி பெறக்கூடிய சப்தத்தை கேட்கிறார். இப்படி மெல்லிய மெல்லினமான சப்தத்தை எல்லாம் கேட்டுவிட்டு கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் குருவிடத்தில் வருகிறார். வந்து சொன்னார், குருவே, நான் முந்தைய நாள் போனது பொழுது என்னென்ன சப்தங்களை எல்லாம் கேட்டோனோ எல்லா சப்தத்தையும் கேட்டுவிட்டு மலர்கள் மலர்கின்ற சப்தத்தையும் கேட்டேன். சூரியன் உதிக்கிற பொழுது பூமியால் வெளிச்சப்பட்டு அந்த பூமி புத்துணர்ச்சி அடையக்கூடிய சப்தத்தையும் கேட்டேன். நீர்வீழ்ச்சியில் நீர் ஓடக்கூடிய சப்தத்தையும் கேட்டேன் என்று சொல்லி அவர் சொன்ன பொழுது, அப்பொழுது குரு சொன்னார், உன்னை எதற்காக நான் அனுப்பினேனோ அதையெல்லாம் நீ நன்றாக விளங்கி கொண்டாய் என்று சொல்லிவிட்டு குரு சொல்லுகிறார், நாம் யானை பிளிரும் சவுண்டை கேட்பது பெரிதல்ல, சிங்கம் கர்ஜிக்கும் சத்தத்தை கேட்பது பெரிதல்ல, புலி உருமுகிற சப்தத்தை கேட்பது பெரிதல்ல, மாறாக மலர் மலர்கிற பொழுது ஒரு சப்தத்தை கொடுக்கும், அது மெல்லினமாக இருக்கும். அதை மிக மிக நாம் கொஞ்சம் நன்கு கவனித்தால்தான் அது கேட்கும். சூரியன் ஒரு வெளிச்சம் படுகிற பொழுது பூமி புத்துணர்ச்சி அடைகிற பொழுது ஒரு சப்தம் கேட்கும். இந்த சப்தம் எல்லாம் யார் நன்கு நன்றாக கவனிக்கிறாரோ அவருக்குத்தான் விளங்கும். இப்பொழுது நீ கவனித்து விட்டாய், இனிமேல் நீ நாட்டை ஆள்வதற்கு நீ உனக்கு தகுதி வந்து விட்டது. ஏனென்று சொன்னால் நாட்டில் செல்வந்தர்கள் இருப்பார்கள், இருக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள், அதே நேரத்தில் அடாதடி உள்ளவர்கள் இருப்பார்கள், ஆணவம் கொண்டவர்கள் இருப்பார்கள்.
ஏழை எளிய மக்கள் இருப்பார்கள், வெளியே சொல்ல முடியாமல் கஷ்டத்தோடு வீட்டுக்குள் புழுங்கிக் கொண்டவர்கள் இருப்பார்கள். இவர்கள் சப்தத்தை கேட்பவன் தான் நல்ல அரசன். எனவே மலரின் சப்தத்தை நீ கேட்ட பொழுது யாரெல்லாம் வீட்டுக்குள் ஏழைகளாக அமர்ந்து தங்கள் கஷ்டங்களை வெளியே சொல்லாமல் வெக்கப்பட்டு கொண்டு உள்ளே அமர்கிறார்களோ அவர்கள் சப்தத்தை எல்லாம் நீ கேட்பாய் என்பது எனக்கு விளங்கிவிட்டது. இனிமே வீட்டுக்கு சென்று உன் தந்தையின் பதவியை பெற்றுக்கொள் என்று சொல்லி அந்த குரு சொன்னார் என்கிற ஒரு நிகழ்வு ஒன்று படிக்க. அருமையான மக்களை, எதற்கு சொல்ல என்று சொன்னால், உண்மையில் அப்படித்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அல்லது இஸ்லாமிய நான்கு ஹலீஃபாக்களாக இருந்தாலும் ஆட்சி ஆளுகிற காலத்தில் அவர்கள் இருப்பவர்களை மட்டும் பார்க்கவில்லை, இல்லாத ஏழை எளிய மக்களை கவனித்தார்கள் என்பதைத்தான் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் காலை ஃபஜ்ர் தொழுது முடிந்தவுடன் வேக வேகமாக செல்வார்கள். சென்று ஊரின் ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடிசை பகுதிக்கு செல்வார்கள். சென்றவர்கள் ரொம்ப நேரம் கழித்துத்தான் வருவார்கள். இதை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். தொழுகை முடிந்தவுடன் வேகமாக எங்கு செல்கிறாரே என்பதை கவனித்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் நாயகம் எங்கே செல்கிறார் என்று கண்டுபிடித்துக் கொண்டு அபூபக்கர் நாயகம் அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்த பிறகு இந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா போறார்கள். போன அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தா ஒரு கண்ணு தெரியாத ஒரு முடமான ஒரு வயதான ஒரு கிழவி ஒன்று அமர்ந்திருக்கிறார். அவங்கள்ட்ட போய் உமர் நாயகம் கேட்குறாங்க, இப்போ ஒரு ஆள் வந்துட்டு போனார், அவர் யாரு அப்படின்னு தெரியுமான்னாங்க. இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அவர் யாருன்னே தெரியாது, அவரு யாருன்னே தெரியாது, தினம்தோறும் வருவார், எனக்கு தேவையான அனைத்து உணவு பதார்த்தங்களையும் செய்து வைத்துவிட்டு இருக்கக்கூடிய கழுகாத பாத்திரங்கள் எல்லாம் கழுகிவிட்டு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் எனக்கு வைத்துவிட்டு அவர் சென்று விடுவார், ஆனால் யாரென்று தெரியாது என்று சொல்லி அந்த கண் தெரியாத பெண்மணி சொல்லிவிட்டார். அருமையான மக்களை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலம் முடிகிறது. என் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் நாயகம் எந்த பெண்மணிக்கு பணிவிடை செய்தார்களோ அதே வீட்டுக்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு செல்றாங்க. போய் அந்த அபூபக்கர் நாயகம் என்னென்ன வேலை செய்வார்களோ எல்லா வேலையும் செய்துவிட்டு பேரித்த பழத்தை அந்த பெண்மணிக்கு கொடுத்த பொழுது அந்த பெண்மணி வாங்கி வாயிலை பேரித்தம் பழத்தை போட்டவுடன் அந்த வயசான கண் தெரியாத கிழவி கேட்டாராம், அந்த இதற்கு முன்னால் வந்த அபூபக்கர் மௌத்தாகி விட்டாரா என்று கேட்டாராம். உமர் ஹத்தாப் அவர்களுக்கு தூக்கி வாரி போய்விட்டது. யார் என்று தெரியவில்லை என்று சொன்னார். நான் வந்திருக்கிறேன் என்று நான் தகவலும் சொல்லவில்லை. பேரித்த பழத்தை கொடுத்தவுடன் அபூபக்கர் மரணித்து விட்டாரா என்று கேட்கிறாரே, என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது அந்த பெண்மணி சொன்னார், அவர் வருகிற பொழுது பேரித்த பழத்தில் கொட்டையை எடுத்துவிட்டு எனக்கு பழத்தை தருவார். இன்றைக்கு பேரித்த பழத்தோடு கொட்டை இருக்கிற பொழுது வந்தவர் அபூபக்கர் அல்ல, வேறு யாரோ வந்திருக்கிறார் என்பதை விளங்கிக் கொண்டு அபூபக்கர் மரணித்து விட்டாரா என்று நான் கேட்டேன் என்று சொல்லி அந்த பெண்மணி சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாடாளும் மன்னர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணிக்கு பணிவிடை செய்து மட்டுமல்ல, கண் தெரியாத கிழவிக்கு கொட்டை எடுப்பதற்கு கூட சிரமம் என்பதை பார்த்து கொண்டு தங்கள் பேரித்த பழத்தை கொடுக்கிற பொழுது கொட்டையை நீக்கி கொடுத்தார்கள். அந்த செயலில் கொஞ்சம் தவறுதன் காரணமாக வந்தவர் அபூபக்கர் அல்ல என்பதை அந்த பெண்மணி விளங்குகிறார் என்று சொன்னால், இதுவல்லவா நாடாளும் மன்னர் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி காலத்தை அவர்கள் நகரவலம் வருகிறார்கள். வருகிற பொழுது ஒரு குடிசையில் ஒரு சத்தம் கேட்கிறது. தாய் சொல்கிறார், மகனிடத்தில் சொல்கிறார், என் அருமை மகளே, பாலிலே கொஞ்சம் தண்ணீரை கொஞ்சம் கலப்படம் செய் என்று சொல்கிறார். அந்த குழந்தை சொல்கிறது, யாரின் ஆட்சி? உமர் ரலியல்லாஹு ஆட்சி. பாலில் தண்ணீர் கலக்கக்கூடாது என்று அவருடைய உத்தரவு இருக்கிறது. அவருக்கு தெரிந்தால் நம்மை தண்டித்து விடுவார் என்று சொன்ன பொழுது அந்த தாயார் சொல்கிறார், உமர் ஆட்சி கட்டில் படுத்து நன்றாக கண்ணயர்ந்து கொண்டிருப்பார், இங்கே எங்கு உமர் வரப்போகிறார், அவருக்கு என்ன தெரிய போகிறது என்று தாய் சொன்ன பொழுது மகள் சொன்னார், இல்லை இல்லை, உமர் பார்க்காவிட்டாலும் உமரையும் உம்மையும் எம்மையும் படைத்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், எனவே பாலில் நான் தண்ணீர் கலக்க மாட்டேன் என்கிற சப்தத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டின் ஓரத்தில் நின்று சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சப்தத்தை கேட்ட பிறகு வீட்டுக்கு சென்றார்கள். பகலில் பகலில் அந்த வீட்டுக்கு வந்து கேட்கிறார்கள். பார்த்தால் கடுமையான கஷ்டத்தின் காரணமாக பாலிலே தண்ணீர் கலக்க சொல்லியிருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொண்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்கள் வீட்டுக்கு சென்று தங்கள் மகனிடத்தில் சொன்னார்கள், இப்படி இப்படி ஒரு பெண்மணியும் தாயும் பேசிக்கொண்டார்கள். அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிக்கவில்லை, எனவே திருமணத்தை அந்த பெண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்த பெண்ணை யார் திருமணம் முடித்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது உமர் ரலியல்லாஹுடைய மூன்று ஆண் பிள்ளைகளும், வாப்பா இவ்வளவு நல்ல பிள்ளை எனக்கு கட்டித்தாருங்கள், எனக்கு திருமணம் முடித்து தாருங்கள் என்று கேட்ட பொழுது ஆசிம் என்று சொல்லக்கூடிய மகனார் சொன்னார், வாப்பா எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு சகோதரர்களும் ஏற்கனவே திருமணம் முடித்து விட்டார்கள். அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தால் இரண்டாவது முறையாகத்தான் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். ஆனால் எனக்கு திருமணமே முடியவில்லை, எனவே இந்த சாலிகான பெண்ணை எனக்கு திருமணம் முடித்து தாருங்கள் என்று சொல்லி ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டதின் காரணமாக உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குடிசையில் வாழக்கூடிய தக்குவா உள்ள அந்த இறை இறைநேச பெண்மணியை தன்னுடைய மகன் ஆசிம் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார் என்பது மட்டுமல்ல, அந்த ஆசிம் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அந்த பெண்மணியும் சேர்ந்து ஒரு பெண்ணை பெற்றெடுக்கிறார்கள். அந்த பெண்ணுக்கு பிறந்தவர்கள் தான் உமர் பின் அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் உமர் என்று பெயர் வாங்கிய உமர் அவர்களை பெற்றெடுத்த தம்பதியினரும் இந்த தம்பதியினர் என்பதை வரலாறு சொல்லுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களை இன்றைக்கு பார்க்கிறோம், பால் அன்னைக்கு தண்ணி கலக்கிற அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பால்லையே தண்ணி கலக்கிறாங்க, தண்ணியில பாலை கலக்கிறாங்க. என்னத்த தண்ணியில பாலை கலக்கிறான், தண்ணியில பாலை மட்டுமா கலக்கிறான், அந்த தண்ணி கட்டியா இருக்குன்னு சொல்லி என்னத்தையோ விஷத்தையும் கலக்கிறான். எந்த டாக்டர்கிட்ட போங்க, சோரியாசு அப்படின்னு சொன்னா போனாலும் சரி, வீசிங்னு சொல்லி போனாலும் சரி, டாக்டர் சொல்ற மொதல் வார்த்தை டீயெல்லாம் குடிக்கிற பழக்கம் இருக்கா? ஆமாம் சார், காலையில் ஒரு டீ, நைட்டில் ஒரு டீ, தயவு செய்து பாலை தொடாத அப்படிங்கிறான். ஏன்னா பால் சாப்பிட்டேன்னா உனக்கு சொரியாசு வரும், பாலை சாப்பிட்டா உனக்கு வீசிங் வரும், பாலை சாப்பிட்டா உபாதை வருங்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பாலை குடித்தால் தனி ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு. யா அல்லாஹ், குடிக்கிற பாலில் பரக்கத்தை செய்வாயாக, மென்மேலும் அதிகமாக தருவாயாக என்று சொல்லி கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்லாதீர்கள் என்று சொல்லக்கூடிய பொருட்களில் ஒன்று பால். யாராவது கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பாலை பார்த்தா டாக்டர் சொல்றான் குடிக்காதங்கிறான். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாலை குடிங்க, ரப்புட்ட நிறைய கேட்டு பெறுங்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது? இப்போ குடிக்கிற ஆவின் பாலாக இருந்தாலும் சரி, ஆரோக்கிய பாலாக இருந்தாலும் சரி, பேரில் தான் ஆரோக்கியம் ஆ ஆவி. ஆனால் குடிச்சா எல்லாமே நோய் அப்படிங்கிறத இன்னைக்கு நிதர்சனமாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்சியாளர்கள் போட்டி போடுறாங்க. இந்த கம்பெனியை போன வருஷம் ஆட்சி ஆண்டவன் அது நடத்திட்டு இருந்தான் அப்படின்னா அந்த கம்பெனியை வாங்குறதுக்கு இந்த ஆட்சியாளர் பாடுபடுறான். யாராவது ஏழை மக்களுக்கு அல்லலை போக்குவதற்கு வந்திருக்கிறார்களா என்று சொன்னால் உண்மையில் யாரும் இல்லை. அப்படி த அப்படிப்பட்ட தலைவர்கள் நமக்கு கிடைக்கவும் இல்லை, கிடைக்க போவதும் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த துறையில காலெடுத்து வச்சிட்டாவே பணப்பேயாக மாறுகிற ஒரு அவலக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்ல ஆட்சியாளர்களை எல்லா இடங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.